அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீனாட்சி அம்மன் தாய் உள்ளம் கொண்டவள் என்பதால் இங்கு யார் எதை கேட்டாலுமே அதை அருள்வதோடு மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு மீனாட்சி அம்மன் பிடிக்கும்னா ஓம் மீனாட்சியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ஒரு மிக முக்கியமான முத்திரையாக திகழக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில் ஆகுங்க. இந்த கோவிலால் மதுரை மட்டும் இல்லாமல் மதுரைக்காரர்கள் மட்டும் இல்லாமல் தமிழகத்தை தாண்டி இந்தியாவே பெருமை கொள்ளக்கூடிய பல சிறப்பு அம்சங்களை கொண்டது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் ஆட்சி நடக்குதா மீனாட்சி ஆட்சி நடக்குதான்னு கேட்பாங்க. கணவர் ஆதிக்கம் இருந்துச்சுன்னா அது சிதம்பர ஆட்சியாங்க. வீட்டில் மனைவியோட ஆதிக்கம் இருந்துச்சுன்னா அது மீனாட்சி ஆட்சின்னு சொல்லுவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களான 12 மாதமே திருவிழா கோலம்னு சொல்லலாங்க. தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மதுரை சித்திரை விழா மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. இங்கு நடக்கக்கூடிய மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் மற்றும் பட்டாபிஷேகம், திருத்தேர் பவனி ஆகியவை புகழ் பெற்றவைன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி, ஆவணி மூல திருவிழா, தை தெப்ப திருவிழா, ஆடிப்பூரம் என பல்வேறு விசேஷ நாட்களில் விழாக்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனுடைய சிலை முழுவதுமே மரகதக்கல்லால் ஆனதுங்க. மதுரைக்கு வந்து மீனாட்சி சொக்கநாதரை தரிசனம் செய்தாலே மோட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த தலத்தினை பூலோக கைலாசம்னு அழைக்கப்படுதுங்க. அதனால தாங்க இந்த தலத்தை தரிசித்தாலோ பயிர் சொன்னாலோ கேட்டாலோ முத்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு என்னன்னு பார்த்தோமா, சாமி சன்னதியின் நுழையும் போது வலது புறத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலை பார்த்தீங்கன்னா மற்ற கோவில்களை இருப்பது போல் இல்லாமல் இடது காலுக்கு பதிலாக வலது காலை தூக்கி நடனம் ஆடுவது போல காட்சியளிச்சிருப்பாருங்க. முன்னொரு காலத்தில் மதுரை ஆண்டு வந்த ராஜசேகர பாண்டியன் நடனம் கற்றுக்கொள்வதற்காக மதுரைக்கு வந்தபோது அவர் சாமியை தரிசனத்த போது, இறைவா, நான் நடனம் கற்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறேன். ஆனால் காலம் காலமாக வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கி ஆடுகிறாயே, எனக்காக ஒரு முறை இடது கால் ஊன்றி வலது கால் தூக்கி கால் மாறி நடனம் ஆடக்கூடாதா என்று அவர் கேட்டாராம். அப்படி நீ இதை செய்துவிட்டால் நான் என் உயிரை இங்கேயே துறக்கிறேன் என்று மதுரையை ஆண்ட ராஜசேகர பாண்டியர் கூறினாராம். மன்னனுடைய வேண்டுகோளை ஏற்ற நடராஜர் தனது இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடி அருள்பாலித்தாருன்னு சொல்லலாங்க. அப்பொழுது நடராஜர் இருக்கும் இடம் பஞ்ச சபைகளுள் ஒன்றான வெள்ளி சபைனும் அழைக்கப்படுதுங்க. அதே போல ஒரு முறை நந்தி மற்றும் பிற தேவர்களுடைய வேண்டுகோளை கேட்டு ஈசன் தன் சூலாயத்தால பூமியை ஊன்றி உருவாக்கியதாங்க இந்த பொற்றாமரை குளம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திரன் தான் பூஜிப்பதற்கான பொன்னால் ஆன தாமரையை பெற்ற தலம் என்றும் சொல்லப்படுதுங்க. இந்த குளத்திற்கு சிவகங்கை என்று பெயரும் இருக்குதாங்க. இந்த குளத்துல அமாவாசை, கிரகணம் காலம், மாத பிறப்பு போன்ற புண்ணிய நாட்களில் இங்கு நீராடி சுவாமியை தரிசனம் செஞ்சோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஈசனை மனமுருகி பாடிய தேவார பாடலால் பாடப்பெற்ற 274 சிவாலயங்களில் இது 192 தேவார தலம்னு சொல்லலாங்க. அதே போல் 51 சக்தி பீடங்களில் இது ராஜமாதாங்கி ஷியாமலா சக்தி பீடம்னு அழைக்கப்படுதுங்க. மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்திங்கன்னா சங்க காலத்திற்கு முன்னாடியே கட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அதாவது 2300 முதல் 3600 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த ஆலயம் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. போல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா கோவிலின் சாமி சன்னதிக்கு இடதுபுறத்தில் அமைஞ்சிருக்குதுங்க ஆயிரங்கால் மண்டபம். கோவிலில் மற்ற மண்டபங்களை விட மிக பிரம்மாண்டமான அளவிலையும் பெரிதாகவும் கட்டப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இதனை 1494ஆம் ஆண்டில் மதுரையை ஆண்டு வந்த கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் அவருடைய அமைச்சராக இருந்த அரியநாத முதலியாரால் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம்னு அழைக்கப்படுதுங்க. அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா 985 தூண்கள் மட்டுமே இருக்குதுங்க. இதில் 22 இசை எழுப்பக்கூடிய சிறிய தூண்களும் இருக்குதுங்க. இருந்தாலும் தூண் சேதமடைந்து விட்டதால் இதை பாதுகாக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா கிழக்கு கோபுரத்திற்கு எதிரில் 124 சிற்பத்தூண்கள் அடங்கிய புது மண்டபம் ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்குதாமாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வடக்கு ஆடி வீதியில் கல்லில் இசை வெளியிடும் 5 இசை தூண்கள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. ஆயிரங்கால் மண்டபத்தில் இருந்து 2 இசை தூண்கள் ஆக மொத்தம் 7 இசை தூண்கள் மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை தாமரை மொட்டு போல கற்பனை செய்து கொண்டோம்னா அதனை சுற்றி இருக்கக்கூடிய தெருக்களை தாமரை இதழ்களாக நம்ம கூறலாங்க. அதே போல் மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய வீதிகளுக்கு ஆடி வீதின்னும் பெயர் இருக்குதுங்க. கோவிலுக்கு வெளியில் முதல் சுற்று சித்திரை வீதிகள், சித்திரை வீதிகளில் அடுத்து வெளிச்சுற்று ஆவணி வீதிகள், அதற்கு அடுத்து வெளிச்சுற்று மாசி வீதிகள், அதற்கு அடுத்து இறுதி சுற்று வெளி வீதிகள் என மதுரை நகர் அமைக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய சிறப்பம்சம்னே சொல்லலாங்க. உதாரணத்துக்காக கீழே ஆடி வீதி, மேலே ஆடி வீதி, வடக்கு ஆடி வீதி, தெற்கு ஆடி வீதி என்றும் கூறலாங்க. இந்த தெருக்களுக்கு தமிழ் மாதங்களின் பெயர் வைக்கப்பட்டிருப்பது இதற்கு காரணம்னு சொல்லலாங்க.
மன்னர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாதங்களில் நடைபெறக்கூடிய விழாக்கள் அந்த மாதங்களின் பெயரிலான தெருக்களில் தான் நடைபெறும்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் கோவில் பார்த்திங்கன்னா 15 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் 8 கோபுரங்களையும் 2 விமானங்களையும் கொண்டதாகுங்க. இங்கே இருக்கக்கூடிய கருவறை விமானங்கள் இந்திரன் விமானங்கள்னு அழைக்கப்படுதுங்க. 32 கற்சிங்கங்களும் 64 சிவகணங்களும் 8 வெள்ளை ஆணைகளும் கருவறை விமானங்களை தாங்கி இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த திருக்கோவிலில் கிழக்கு மேற்காக 247 அடியும் தெற்கு வடக்காக 792 அடியும் கொண்டதாகுங்க. இந்த கோவிலின் ஆடி வீதிகளின் 4 புறமும் 9 நிலைகளை உடைய 4 கோபுரங்கள் மிக உயர்ந்த நிலையில காணப்படுதுங்க. இவற்றில் ராஜகோபுரம், அதாவது கிழக்கு கோபுரம் பிற்கால பாண்டியர்களாலும், மேற்கு கோபுரம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனாலும் கட்டப்பட்டதாகுங்க. தெற்கு கோபுரம் மன்னர் விஸ்வநாத நாயக்கராலும், வடக்கு கோபுரம் மன்னர் முத்து வீரப்ப நாயக்கரால் கட்டப்பட்டு அது முடிக்கப்பெறாமல் இருந்ததாகவும் சொல்லலாங்க. அதன் பிறகு வந்த தேவக்கோட்டை நகரத்தார் சமுதாயத்தைச் சேர்ந்த வை நாகரம் குடும்பத்தினரால் முடிக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இவற்றில் தெற்கு கோபுரம் பார்த்திங்கன்னா மிக உயர்ந்ததாகவும் காணப்படுதுங்க. இதனுடைய உயரம் பார்த்திங்கன்னா 160 அடி இருக்கலாம்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோபுரம் கலாத்தி முதலியாரால் 1570இல் கட்டப்பட்டதாகுங்க. 1963ஆம் ஆண்டில் சிவகங்கை சண்முகத்தால் திருப்பணி செய்யப்பட்டதுன்னு சொல்லலாங்க. சாமி கோபுரம் பார்த்திங்கன்னா 1570ஆம் ஆண்டில் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. திருமலை குமரர் அறநிலையத்தாரால் திருப்பணி செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் 1 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கக்கூடியது பொற்றாமரை குளம்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா 410 கல்வெட்டுகள் இருக்குதுங்க. அதில் 79 கல்வெட்டுகள் மட்டுமே முழுமையாக இருக்குதுங்க. ஒரு சில குறிப்புகள் தெலுங்கு மொழியில் இருக்குதுங்க. இந்த கல்வெட்டுக்கள் அனைத்துமே சாமி சன்னதி பிரகாரம், கோபுரம், மண்டபங்களில் காணப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தோம்னா முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் கால கல்வெட்டு தொடங்கி விஜயநகர அரசர்கள் கல்வெட்டு, திருமலை நாயக்கர், விஜயரங்க சொக்கநாதர் கல்வெட்டு இதில் அடங்கி இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கல்வெட்டுக்களில் பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கட்டப்பட்டது, திருவிழாக்கள் நடைபெறுவதற்கான நிலங்கள் கொடுக்கப்பட்டது என சில முக்கிய குறிப்புகள் இதில் அடங்கி இருக்குதுன்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சில சன்னதிகளை கட்ட திருமலை நாயக்க மன்னர் முடிவு செய்தாராங்க. அதற்காக ஊருக்கு வெளியிலிருந்து மண் எடுக்கப்பட்டதாம். அதுதான் தற்போது வண்டியூர் தெப்பக்குளமாக உள்ளதுன்னு சொல்லலாங்க. இங்கு மண் எடுக்கும்போது இந்த முக்குருணி விநாயகர் கிடைத்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
மீனாட்சி அம்மன் தாயுள்ளம் கொண்டவள்னு சொல்லலாங்க. இங்கு யார் எதை கேட்டாலுமே அவர்களுக்கு அதை அருள்வது மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் வழங்கக்கூடியவள் மதுரை மீனாட்சி அம்மன்னு சொல்லலாங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு வேண்டியதை அளிக்கக்கூடியவள் மதுரை மீனாட்சி அம்மன்னு சொல்லலாங்க. மதுரை மட்டும் இல்லாமல் மதுரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எந்த ஒரு நல்ல விசேஷமாக இருந்தாலும் சரி, மதுரை மீனாட்சியை தரிசித்து விட்டு அல்லது சுப காரியங்கள் முடிந்ததும் தரிசிப்பதை வழக்கமாகவே வைத்திருக்கிறாங்க. அதே போல் மன நிம்மதி வேணுங்கிறவங்க கோவில் பிரகாரத்தில் அமைதியான இடத்துல தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.